சோதரி வாசுகி அவர்கள் தனது 27வது பிறந்த நாளை இன்று தனது குடும்பத்தாருடன் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார். தனது பிறந்த நாளில் வவுனியாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இடமொன்றில் இந்த பிறந்த நாள் நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டுள்ளன. இதய வடிவில் அழகாக கேக் ஒன்று தயார் செய்யப்பட்டு முட்டைகள், இறைச்சி கறி, பருப்பு கறி, மேலும் பல உணவுப் பொருட்களுடன் அந்த நிகழ்வு மிக கோலாகலமாக அங்கே கொண்டாடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். எனவே மீளவும் வாசுகி அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏற்பாடு செய்த அக்கா உங்களுக்கு மிக்க நன்றிகள். நன்றி.
படிங்க. வன்னிமைந்தன் தளத்தினூடாக இன்று பிறந்த தினம் வந்து வாசு அவர 27வது பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று வவுனியா இல்லப்ப மருதங்குளத்தில் வந்து இந்த உணவு வழங்கப்படுது. அந்த வகையில் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுற வாசு தம்பிக்கு எங்களோட மக்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கைக்குதே எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே தந்தானே.